வாழ்க வளமுடன். சுவாமிஜியின் வாழ்க்கை வரலாற்றில் ஐந்தாவது எபிசோடில் சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் நடேசன் ஐயர் பற்றியும் திண்ணை பள்ளிக்கூடத்தில் அவரோட அனுபவத்தை பற்றியும் தனது உயிர் தோழன் பற்றியும் நல்ல விரிவாக சொல்லியிருக்காங்க. இதற்கு முந்தைய எபிசோடு, அதாவது ஒன்றுலேருந்து நாலு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். என்னோட பேர் கோமதி சுப்பிரமணியம். நான் மனவளக்கலை மன்றத்தில் அருள் தொண்டு ஆற்றி வருகிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தத்துவஞானி vethathiri maharishi அவர்கள் வாழ்க்கை வரலாறு அவர் எழுதியதை அடியேன் படித்து காட்டும் அரிய வாய்ப்பு குருவருளால் திருவருளால் அடியேனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனை நினைந்து அடியேன் மனம் ஆத்ம திருப்தி அடைகிறது. சுவாமிஜியை அடியேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் எனது பெற்றோருடன் திருவான்மியூர் தலைமையகத்தில் தனியே சந்தித்தோம். அந்த நாள் எனது வாழ்வின் மறக்க முடியாத மேலும் பொன்னான நன்னாளாக கருதுகிறேன். அவரது திருக்கரத்தால் அடியேன் துரிய தீட்சை அன்று பெற்றது அகலிகை சாப விமோச்சனம் அடைந்தது போல் இனி என் வாழ்வில் கடைத்தேறி விடுவேன் என்ற நம்பிக்கையை மனதில் துளிர்த்தது. இன்று அது ஆலமரமாக பயிற்சிகள் மூலம் வளர்ந்த நிலையில் அவரது வாழ்க்கை வரலாற்றை தங்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றேன். எனக்கு வேலை என்ன, சம்பளம் என்ன என்றெல்லாம் எந்த விவரமும் தெரியாது. பகல் ஒரு மணிக்கு மேல் எனக்கு ஒரு வேலை கொடுத்தார்கள். வெளியிலிருந்து வரும் பதிவு செய்த கடிதங்களை திறக்க வேண்டும். பதிவு நம்பர், அனுப்பியவர்கள் முகவரி, கடிதத்தின் நம்பர், தேதி இவற்றை அதற்கென வைத்திருந்த பதிவு புத்தகத்தில் எழுத வேண்டும். அன்று மாலை வரையில் இதையே செய்தேன். மணி ஐந்தாயிற்று. நடேசையர் அவர்கள் செக்ஷனுக்கு வந்தார்கள். என்னை அழைத்து கொண்டு மயிலாப்பூருக்கு என் மாமாவிடம் வந்தார். நான் கோரியபடி குறிப்பிட்ட வேலை தம்பிக்கு கிடைக்கவில்லை. ஒரு கடைநிலை ஊழியர் வேலையே காலியாக இருந்தது. தற்காலத்தில் அந்த வேலையில் அமர்த்தி கொண்டார்கள். அண்மையில் நாம் குறித்த வேலை காலியாகும் போது அதை தருவதாக உறுதியளித்துள்ளார்கள் என்று எனது மாமாவிடம் நடேச ஐயர் அவர்கள் தெரிவித்தார். எனக்கு சிறிது வருத்தமாகவே இருந்தது. சம்பளம் ரூபாய் பதினைந்து தான். அவ்வேலை வேண்டாம் என்று மறுத்தால் எனது மாமாவுக்கும் நடேச ஐயருக்கும் என் மீது வருத்தம் உண்டாகும் என எண்ணினேன். அதை ஒப்புக்கொள்வதாக சம்மதம் தெரிவித்தேன். அன்று முதல் மிக்க பணிவோடு காரியாலயத்தில் வேலை செய்தேன். அவர்கள் வாக்களித்தபடி எனக்கு மேல் வேலை காலியானவுடன் கொடுத்து நல்ல முறையில் நடத்தினார்கள். அந்த காலத்தில் எனது வேலைக்கு ரூபாய் இருபத்தி மூன்று தான் சம்பளமாக கிடைத்தது. இந்த சம்பளம் போதவில்லை. சில நாட்கள் இந்த பற்றாக்குறையை எவ்வாறு சரிப்படுத்திக் கொள்வது என்றே சிந்தித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. ஏன் நாம் நாள்தோறும் தறி வேலை செய்யக்கூடாது? அதன் மூலம் மாதம் பத்து ரூபாய் சம்பாதிக்க முடியுமே என்ற எண்ணம் அது. அந்த எண்ணத்தை செயலில் கொண்டு வந்தேன். மாமா வீட்டிற்கு சுமார் நான்கு ஃபர்லாங் தூரத்தில் துலுக்கச்சி தோட்டம் என்ற ஒரு நெசவுப்பேட்டை இருந்தது.
இப்போது பெயர் மாற்றி வைத்திருக்கிறார்கள். அங்கு சென்று கூலிக்கு ஒரு தறி அமர்த்தி கொண்டேன். அங்கும் ஒரு கிள ஒரு குழப்பம். ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் செய்பவர்களுக்கு தறி ஒன்றுக்கு வாடகை ஒரு ரூபாய் ஆகிறது என்று தறி சொந்தக்காரர் கூறினார். அந்த வாடகையை நான் கொடுத்து விடுவதாக ஒப்புக்கொண்டு தறியை அமர்த்தி கொண்டேன். எனக்கு தறி கொடுத்து உதவிய மாஸ்டர் வீவர் திரு தங்கவேலு முதலியார் அவர்கள். அவர் ஒரு தீவிரமான திராவிட கழக அன்பர். வேலை கூலி தவிர மற்ற அரசியல் சமூக நிலைமைகளை பற்றி நான் ஒன்றுமே அவரிடம் பேசிக்கொள்வது கிடையாது. ஆன்மீகத்துறையில் ஆழ்ந்திருந்த நான் அதை அடியோடு வெறுக்கும் ஒரு அன்பரிடத்தில் இவ்வாறு இரண்டாண்டுகள் தொடர்ந்து சிறு பிணக்குமின்றி வேலை செய்து வந்தேன். காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையில் தறி நெசவு, பின்னர் குளியல், சாப்பாடு எல்லாம். பதினோரு மணிக்குள் காரியாலயம். மீண்டும் மாலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரையில் விளக்கு வைத்து தறி நெய்வு நெசவு நெய்வது. இவ்வாறு மாதம் ரூபாய் பத்து சம்பாதித்து செலவுக்கு வேண்டிய பொருட்கள் ஈட்டி வந்தேன். அதன் பிறகு ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் வேலை கிடைத்தது. காலையில் மாத்திரம் வேலை, ரூபாய் ஏழு சம்பளம். உடல் உழைப்பு ஓரளவு குறைந்தது. எனது வயது இருபத்தி ரெண்டு ஆயிற்று. அப்போது ஒரு மறக்க முடியாத சம்பவம் நிகழ்ந்தது. என் அக்காள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் பத்தாவது படித்து வந்த மாணவன் பெயர் நாராயணசாமி. அவன் எனக்கு உயிர் தோழனாக இருந்தான். பி எஸ் உயர்நிலை பள்ளியில் படித்து வந்தான். மாலை வேளைகளில் நாங்கள் மற்றும் சில மாணவர்களோடு கடற்கரைக்கு செல்வோம். மந்தைவெளியிலிருந்து நான்கு ஃபர்லாங் தூரம்தான் கடற்கரை. வெயில் காலத்தில் நாள்தோறும் கடலில் இறங்கி குளித்துவிட்டு மாலை ஏழு மணிக்குள் வீட்டுக்கு வருவோம். நானும் நாராயணசாமியும் மாத்திரம் கடலில் இறங்கி குளித்தோம். மற்ற மாணவர்கள் கரையில் உட்கார்ந்திருந்தனர். சுமார் பதினைந்து நிமிடங்கள் சென்றன. நாராயணா போதும் வா என்று அவனை அழைத்தேன். அன்று அலைகள் உயரமாக எழும்பி வந்தன. ஒவ்வொரு அலையும் ஒரு ஆள் உயரத்தில் எங்களை தூக்கி பின் தள்ளியது. இயற்கை ஊஞ்சல் போல் இருந்தது. மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியூட்டியது. நான் கூப்பிட்ட போது அருகே ஒரு அலை உயரமாக வந்தது. அதை பார்த்து, this is the last wave, we will enjoy it, இதுதான் கடைசி அலை, இதை ரசித்துவிட்டு செல்லலாம் என்றான். அதற்குள் அந்த பேரலை எங்கள் இருவரையும் மிகவும் உயரத்தில் தூக்கிவிட்டது. மீண்டும் அவ்வலை தணியும் போது நாங்கள் சில கஜ தூரம் கடலுக்குள் சென்று விட்டோம். காலில் தரை தட்டவில்லை. மிதந்து நீந்தினோம். ஒன்றும் முடியவில்லை. ஏதோ ஒரு வழியாக நான் ஒரு பத்தடி தூரம் கரை பக்கம் வந்தேன். காலில் தரை தட்டியது. எனினும் ஏதோ ஒரு சுழல் இருப்பதாக உணர்ந்தேன். சமாளித்து கொண்டு விரைவாக கரையேறிவிட்டேன். நாராயணசாமி தவித்துக் கொண்டிருக்கிறான். நான் நண்பர்களிடம் நாராயணன் இருக்கும் நெருக்கடி நிலையை கூறி உடனே மீனவர் யாரையேனும் அழைத்து வரும்படி சொல்லிவிட்டு கரையில் வைத்திருந்த எனது துணியையும் நாராயணன் துணியையும் முடி போட்டு நீள கயிறு போல் ஆக்கி கொண்டு மீண்டும் கடலில் இறங்கினேன். என்னால் நிலைத்து நிற்க முடிந்த ஆழம் வரையில் சென்று துணியை வீசினேன். ஒரு பத்தடி தூரமே எட்டவில்லை.
அவன் கைகளால் துணியை பிடிக்க முயன்றான். நான் மேலும் சில அடி தூரம் கடலுக்குள் சென்றேன். என்ன சோதனை! மீண்டும் நான் அதே சுழலில் சிக்கிக் கொண்டேன். முழு முயற்சியோடு நீந்தினேன். ஒரு நிமிட நேரத்தில் கால் தரையை தொடும் இடத்திற்கு வந்துவிட்டேன். திரும்பி நாராயணனை பார்த்தேன். அப்படியே முழுகிவிட்டான். அவன் கை ஐந்து விரல்கள் மட்டும் சிறிது நேரம் மேலே தெரிந்தது. பிறகு அந்த கையும் தெரியவில்லை. எனக்கு தாங்கொணா துயரம். என் அருமை நண்பன், உயிர் தோழன், வேலை நேரம் போக மற்ற நேரத்தை என்னோடு கழித்து வந்த தோழன் கடலில் முழுகிவிட்டான். நான் மாத்திரம் வாழ வேண்டுமா? ஏன் அவனோடு மூழ்கிவிட்டால் என்ன என்ற துடிப்பு எழுந்தது. ஐயோ நாராயணா, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே என்று உரக்க கூவினேன். உடனே என் அன்னை நினைவும் தந்தையார் நினைவும் வந்தது. கடல் ஆழம் பாய வேண்டுமென்ற விரைவு குறைந்தது. அழுது கொண்டே திரும்பி பார்த்தேன். அதற்குள் மீனவர் இருவரை அழைத்து கொண்டு நண்பர்கள் வந்தனர். நான் அவன் மூழ்கிய இடத்தை குறிப்பிட்டு காட்டினேன். மீனவர்கள் மூழ்கி தேடினார்கள். ஆள் கிடைக்கவில்லை. ஒரு மணி நேரம் சென்றது. மாலை ஏழு முப்பது மணிக்கு வீடு திரும்பினோம். வழியிலே சென்று போலீசில் புகார் கொடுத்துவிட்டு நாராயணன் துணிகளை அவர்கள் வீட்டில் கொடுத்து நாங்கள் எல்லோரும் தாங்கனா துயரத்தோடு நடந்ததை சொன்னோம். நாராயணனின் அருமை அக்காள் கதறிய கதறல் இன்றைக்கும் நினைத்தாலும் எனது உள்ளத்தை உருக்குகிறது. ஐந்து மணிக்கு கடற்கரைக்கு சென்றவன் ஏழரை மணிக்கு இறந்துவிட்டான் என்ற செய்தி வந்தால் உடன் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? மறுநாள் சென்னை துறைமுகம் அருகே அவன் உடல் கண்டுபிடிக்க பெற்றது. எனது வாழ்க்கையின் இது ஒரு மறக்க முடியாத சோக நிகழ்ச்சி. நண்பனை இழந்த வருத்தம் என்னை நீண்ட நாட்கள் வாட்டியது. அவ்வப்போது என்னை நானே தேற்றிக் கொள்வேன். அவன் வாழ்க்கை துயரங்கள் எல்லாவற்றையும் தாண்டி சென்று விட்டான். அதிலிருந்து வருந்தி கொண்டிருக்கும் நான் அவனை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? எனக்கும் ஒரு நாள் அத்தகைய பேறு கிட்டத்தானே போகிறது. இந்த சிந்தனையில் என்னை தேற்றிக்கொண்டு மற்ற கடமைகளை செய்ய தொடர்ந்தேன். என் வயது இருபத்தி இரண்டுக்கு பிறகு எனது வாழ்வில் பல திருப்பங்கள் ஏற்பட்டன. பொருளாதாரத்துறையில் உயர வேண்டுமென்ற ஆர்வம் ஒருபுறம், தத்துவத்துறையில் உயிரின் நிலை என்ன, தெய்வம் எவ்வாறு உள்ளது என்று அறிந்திட வேண்டுமென்ற ஆர்வம் ஒருபுறம் என் அறிவை ஆட்கொண்டன. எப்போதுமே சிந்தனைதான், முயற்சிதான். பொருள்துறை உயர்ந்துவிடும் என்பதில் அசைவற்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஆராய்ந்து கொண்டே இருந்ததால் கடவுளையும் கண்டுவிடலாம் என்ற ஒரு திண்ணமான எண்ணமும் எனக்கு இருந்தது. போஸ்டர் ஆடிட் ஆபீஸில் கிடைத்த வேலை எனக்கு சிறிது கூட சம்மதமில்லை. எனினும் அந்த வேலையையும் விட்டு விட்டு என்ன செய்வது, வேறு வேலை கிடைத்தால் பின்னர் அதை பற்றி முடிவு செய்யலாம் என்று தொடர்ந்து வேலை செய்து வந்தேன். ரூபாய் பதினைந்து என் வேலைக்கு சம்பளம். தறி நெசவில் மாதம் சுமார் பத்து ரூபாய் கிடைக்கும். மொத்தம் கூட்டினால் ரூபாய் இருபத்தி ஐந்து. அந்த காலத்தில் என் தேவைக்கு போதும். என் உணவுக்கும் பெற்றோர்களுக்கும் பணம் அனுப்புவதற்கும் அத்தொகை போதுமானதாக தான் இருந்தது. எனினும் எதிர்கால முன்னேற்றம் எப்படி? மேலும் காலையிலும் மாலையிலும் நான்கு பல் ஃபர்லாங் தூரம் சென்று தறி செய்துவிட்டு வருவதென்பது எனக்கு தாங்கனா துன்பமாக இருந்தது.
தறி நெசவிற்கு ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும். இந்த நினைவில் மிக அழுத்தமாக இருந்தபோது ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்தில் எனக்கு பகுதி நேர வேலை கிடைத்தது. ரத்தினம் என்னும் பெயருடைய ஒருவர் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தி வந்தார். என்னிடம் மிகவும் கண்ணியமாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டார். நான் ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியன். காலையில் இரண்டு மணி நேரம், மாலை ஒரு மணி நேரம் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். மாத சம்பளம் ரூபாய் பத்து. நெசவு தொழிலை விட சிறிது சுலபமாக இருந்தது. எனினும் எனது முன்னேற்றம் எவ்வாறு இருக்கும் என்பது பற்றியும் பொருள்துறை வளர்ச்சியை பற்றியும் ஒரு நாள் ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்த போது ஒரு எண்ணம் தோன்றியது. ஆயுர்வேத மருந்துகள் எல்லாம் தெரிந்திருக்கும் நான் ஏன் மருத்துவம் செய்யக்கூடாது? இந்த துறை எனக்கு எதிர்காலத்தில் வளர்ச்சி தரும் என்றே நினைத்தேன். முதலில் எவ்வாறு தொடங்குவது என்ற சிந்தனை. கடைசியாக ஒரு முடிவிற்கு வந்தேன். பல்பொடியும் தாம்பூல மாத்திரையும் செய்து விற்பது என்று முடிவு செய்தேன். அதில் கஸ்தூரி, கோரோசனம், குங்குமப்பூ இவையெல்லாம் இருக்கும். ஒரு உயர்ந்த முறை அது. எனது ஆசான் வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ் செய்முறை அது. ஒரு புட்டி நூறு மாத்திரைகள், விலை நாலணா. போஸ்டர் ஆடிட் ஆபீஸ்லேயே அதை விற்கத் தொடங்கினேன். சிறுக சிறுக விற்பனை அதிகமாயிற்று. ஒரு முறை செய்தால் ரூபாய் பத்து செலவாகும். வரவு ரூபாய் நாற்பது. ஒரு மாதத்தில் விற்றுவிடும். இதோடு பல்பொடியும் செய்தேன். சிகாமணி நாயுருவி பல்பொடி என்பது அதன் பெயர். இரண்டு விற்பனைகளும் சேர்ந்து மாதம் ரூபாய் ஐம்பது வருவாய் அளித்தது. எனது நம்பிக்கை வலுப்பெற்றது. பொருள் துறையில் எப்படியும் முன்னேறி விடுவேன் என்ற ஒரு எண்ணமும் உறுதியும் எனக்கு உண்டாகிவிட்டன. இருபத்தி மூன்றில் எனக்கு திருமணம் செய்து வைக்க என் பெற்றோர்கள் முனைந்தனர். எனது அக்காள் மகளையே எனக்கு திருமணம் செய்து வைக்கும்படி என் மாமாவை என் தந்தையார் கேட்டார். எனது மாமாவுக்கு தனது மகளை ஒரு செல்வம் வளமிக்க ஒருவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற விருப்பம். எனக்கு என் அக்காள் மகளையே மணக்க வேண்டும் என்ற விருப்பம். என் மாமாவின் முடிவு கண்டு என் பெற்றோர்கள் மிகவும் வருந்தினார்கள். எனக்கு வேறு இடத்தில் பெண் பார்க்கலாமா என்று என்னை வினவினார்கள். குழந்தை வயது முதலே என்னோடு பழகி என் உள்ளத்தில் நீங்கா நினைவு பெற்ற பின் வயது வந்த பிறகும் அவளையே மணக்க வேண்டுமென்ற ஆர்வத்தில் இருந்த எனக்கு வேறு எந்த பெண்ணையும் மணக்க விருப்பமில்லை. திருமண பேச்சு நின்றுவிட்டது. சுமார் ஆறு மாதங்கள் சென்றுவிட்டன. இந்த சமயத்தில் எனக்கு ஒரு பேரிடி. என் தந்தைக்கு காய்ச்சல் கண்டு மிகவும் அபாய நிலையில் இருப்பதாக செய்தி வந்தது. மறுநாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு கூடுவாஞ்சேரிக்கு போய் என் தந்தைக்கு வேண்டிய கடமைகளை செய்யலாம் என்று இருந்தேன். மறுநாள் காலையிலேயே என் தந்தை இயற்கை எய்தி விட்டார் என்ற செய்தி கிடைத்தது. என்னால் இந்த அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. செய்தியை கேட்ட இடத்திலேயே அப்பா என்று கூவி கதறி கதறி அழுதேன். எதிர் வீட்டில் ஒரு பெரியவர் இருந்தார். என் மீது பரிதாபம் கொண்ட அவர் என்னை அவர் இல்லத்திற்கு அழைத்துச் சென்றார். அவர் மனைவியும் அவரும் என்னை தேற்றினார்கள். அவரை பார்த்து என் அப்பாவை நான் இழந்துவிட்டேனே என்று மீண்டும் ஒரு முறை கதறினேன். அப்பா வேதாத்திரி, கவலைப்படாதடா, உனக்கு நான் தந்தையாக இருந்து ஆக வேண்டிய அனைத்தும் செய்கிறேன்.
எனக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களோடு நீ மூன்றாவது பிள்ளையாக இரு அப்பா என்று உள்ள குலைவோடு ஆறுதல் கூறினார்கள். பிறகு ஊருக்கு சென்று என் தந்தைக்கு இறுதிக்கடன் ஆற்றினேன். பிரிவாற்றமை என்ற அனுபவம் எனக்கு அதுதான் முதல் தடவை. மீண்டும் மயிலாப்பூருக்கு வந்து எனது கடமைகளை ஆற்றத் தொடங்கினேன். தாம்பூல மாத்திரை, பல்பொடி விற்பனை எனக்கு போதிய பணம் அளித்ததால் திண்ணை பள்ளிக்கூட ஆசிரியர் வேலையை விட்டுவிட்டேன். எனது அக்காள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் சொக்கலிங்க சிகாமணி என்பவர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு நாள் என்னை அழைத்து எனது இரண்டு மகன்களுக்கும் பிரைவேட் பாடம் சொல்லிக் கொடுக்கும்படியும் மாதம் ரூபாய் ஏழு தருவதாகவும் கூறினார். சிறிது தயங்கி பின் ஒத்துக்கொண்டேன். இரண்டு மாதங்கள் சென்றன. ஒரு நாள் அவர் என்னை நோக்கி, ஏன் திருமணம் செய்து கொள்ள தாமதம் என்று வினவினார். எனக்கு போதிய பணம் இல்லை என்று பதிலளித்தேன். நான் ஒரு சீட்டு கட்டி வந்தேன். ரூபாய் நூறு தான் அதன் மூலம் கிடைக்கும். திருமணத்திற்கு என் திட்டப்படி ரூபாய் இருநூறு வேண்டும் என்று இந்த நிலைமைகளை விளக்கிச் சொன்னேன். வட்டி இல்லாமல் நூறு எனக்கு கடனாக கொடுப்பதாகவும் உடனே திருமண ஏற்பாடு செய்யும்படியும் ஊக்கமளித்தார். இந்த பேச்சுக்கள் அனைத்தையும் எதிர்வீட்டு அப்பாவிடம் சொன்னேன். உடனே அவரும் அவர் மனைவியும் வந் மனைவியும் வந்து என் மாமாவை பெண் கேட்டார்கள். உடனே பதில் தரவில்லை. அவர்களும் விடவில்லை. எப்படியோ ஒருவாறு நான் விரும்பியவளையே எனக்கு திருமணம் செய்ய முடிவு செய்து விட்டார்கள். பணமும் தயார் செய்து விட்டேன். ஒரு நாள் நான் ஆபீஸுக்கு போக பஸ் ஏற காத்திருந்தேன். இங்கு சுவாமிஜிக்கு மற்றும் ஒரு திருப்பமாக என்ன நடந்தது பார்க்கலாமா? அடுத்த எபிசோட்ல வாங்க.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.